கலெக்டர் கார்ல வந்துட்டு நீ நடு ரோட்ல வண்டிட்டு வச்சிருக்க வண்டி எடுமா ஓட்டு போட்ட மக்கள் நாங்களும் நடு ரோட்ல தான் நிக்கிறோம் கலெக்டர் வர சொல்லுங்க அவர்கிட்ட ஒரு மனு கொடுக்கணும் மனு கொடுக்கிற இடமாமா இது எது வந்தாலும் கலெக்டர் ஆபீஸ்ல வந்து கொடுமா இப்ப கிளம்புமா ஆறு மாசமா மனு கொடுத்துட்டு தான் இருக்கிற மாடு அசை மாதிரி அந்த அப்பாவி மக்களோட மனுக்கள் அந்த கலெக்டர் ஆபீஸ் மேனத்தின் அசை போட்டுட்டு தான் இருக்கு என்னமா பிரச்சனை வணக்கம் சார் வழிமறைச்சு மனு தரதுக்கு மன்னிச்சிடுங்க என் பேர் கௌசல்யா கரியம்பாளையம் கிராமம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கரியம்பாளையம் எடுத்தனூர் சீர்பந்தல் சின்னமணியல் பெரிய மணியந்தல் திருவரங்கம் கடம்பூர் மரூர் புது ஊரு ஓடியந்தல் இளையனார்குப்பம் அருகங்குடி மாடம்பூண்டி சின்னக்கொல்லூர் பெரிய கொல்லூர்னு எங்க சுத்த வட்டாரத்துல இருக்க பதினஞ்சு கிராமத்துக்கு பத்து ஒயின் ஷாப் இருக்கு சார் ஆனா ஸ்கூலு ரெண்டே ரெண்டு தான் சார் இருக்கு எல்லாரும் குடிச்சு குடிச்சு அழிஞ்சு போறாங்க சார் பத்தாம் கிளாஸ் படிக்கிற பசங்க கூட குடிச்சிட்டு அப்பா நெஞ்சில எட்டி ஒதுக்கிறாங்க சார் நான் சின்ன வயசா இருக்கும்போது ஊருக்கு நாலு பேர் தான் சார் குடிப்பாங்க அது யாருக்கும் தெரியாம ஆனா இப்ப குடிக்காதவங்கள பாக்கதே அதிசயமா இருக்கு சார் யார் முகத்திலயும் சந்தோஷங்கிறதே இல்ல சார் குடிச்சு குடிச்சு குரங்கு மாதிரியும் தேவாங்க மாதிரியும் தான் சார் இருக்காங்க முக்காவாசி வீட்டுல பொம்பளைங்க ஒழிச்சுதான் சார் புள்ள குட்டிய படிக்க வைக்கிறாங்க சோறு போடுறாங்க பொம்பளைங்க தாலி எடுத்து அரசாங்கம் லாபம் பாக்கலாமா சார் குடிச்சு அடிறது பத்தாதனும் கோலம் குட்டை ஏறி கொல்ல வயல்ட்டு எங்க கால வச்சாலும் குவாட்டர் பாட்டில் பீர் பாட்டில் ஒயின் ஷாப்ப திறந்து எல்லாரையும் குடிக்க வச்சு மக்களை மட்டுமா சாவடிக்கிறீங்க இந்த மண்ணையும் சாவடிக்கிறீங்களே சார் இது நியாயமா உங்களுக்கு நான் 24 ஹவர்ஸ் டைம் தரேன் அதுக்குள்ள பாஞ்சு ஊர்ல இருக்க பத்து ஒயின் ஷாப்ப மூடிடுங்க இல்லனா